வீடுகள் நிறைந்த பகுதியில் ஒரு 55 லட்ச ரூபாய்க்கு ஒரு அற்புதமான பில்டிங் அப்படின்னா இந்த பில்டிங் தான். ஒரு சூப்பரான பில்டிங்னு சொல்லலாம். வடக்கு திசையில் ஒரு சூப்பரான ஃபேண்டாஸ்டிக்கான பில்டிங்கு. ஸோ வந்து போர்ட்டிகோ நீங்கள் இனோவா கார் வரைக்கும் கொண்டு வந்து நிறுத்தலாம். அந்தளவுக்கு ஃபேண்டாஸ்டிக்காக இருக்குது. ஒரு அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டி. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. ஒரு செமையான ப்ராப்பர்ட்டி. ஆப்போசிட்டில் பாருங்கள்லாம் வீடுகள் நிறைந்த பகுதியில் ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டின்னு சொல்லலாம். அப்படியே நம்ம வீடு உள்ளே பார்க்குறதுக்கு போயிடலாம். இது ஒரு 2BHK house. பாருங்கள், போர்ட்டிகோ ஃபுல்லாகவே டைல்ஸில் கவர் பண்ணியிருக்காங்க. வெறும் 55 லட்ச ரூபாய்க்கு எங்கேயுமே கிடைக்காத ரேட்டுக்கு ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டின்னு சொல்லலாம். Salem number 1 properties. Pure தேக்கு கதவு. நீங்கள் இந்த ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னாவே தெரியும். நம்ம சேனலில் போகிறது முக்கால்வாசி இல்லை, 100% பியூர் தேக்கு கதவு தான் பிளான் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வீடுகளும் பாருங்கள், பிரம்மாண்டமாக இருக்குது. வீடு பர்ஃபெக்டாக இருக்குது. செம்மையான ப்ராப்பர்ட்டி. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி சொந்தமாக்கிங்க. இது குபேரமூலை, 2 பெட்ரூமு, ஹால் கிச்சனுடன் கூடிய அற்புதமான ப்ராப்பர்ட்டி. மேலே ஸ்டோரேஜ், மேலே நீங்கள் ஸ்டோரேஜ் வச்சுக்கலாம். கீழே வந்து ரெஸ்ட் ரூமு உங்களுக்கு ஃபுல்லாகவே டைல்ஸ் கவர் பண்ணியிருக்காங்க. இந்த பட்ஜெட்டுக்கு நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது சேலம் டிஸ்ட்ரிக்டில். ஸோ ஒரு அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டின்னு சொல்லலாம். இது 10க்கு 16 குபேரம் மூலையில் இருக்குது. 10க்கு 16ங்கிற சைஸில் டைல்ஸ் பாருங்கள், ஃபுல்லாகவே ஒரு அற்புதமான ஒரு கலரில் பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க. இந்த லாக் கூட பாருங்கள், எவ்வளோ காஸ்ட்லியான லாக் போட்டு வச்சுருக்காங்க. ஸோ ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டி. நீங்கள் வாங்குறதுக்கு சேலம் நம்பர் 1 properties கண்டிப்பாக வாங்க. ஒரு பெரிய ஹால், 16க்கு 16க்கு 23 சைஸில் சூப்பரான ஃபண்டாஸ்டிக்கான ஒரு ப்ராப்பர்ட்டின்னு சொல்லலாம். வெறும் கலர்ஃபுல்லாக இருக்கிற ஒரே ஒரு அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டி அசட்டு. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டியை இம்மிடியட்டாக வேணும்னா உங்களோட ட்ரீம் ஹவுஸ் உங்களுக்கோசரம் காத்துட்ருக்கு. இம்மிடியட்டாக Salem number 1 properties கால் பண்ணி, இம்மிடியட்டாக உடனடியாக கால் பண்ணி இந்த ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. ஸோ மிஸ் பண்ணிட வேண்டாம். ரெண்டுலேயுமே ரெஸ்ட் ரூம் அட்டாச் டாய்லெட் இருக்குது. ரெண்டுலேயுமே attach toilet room, rest room இருக்குது. ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்குறதுக்கு ஒரு நல்ல ஒரு தருணம், மிஸ் பண்ணாதீங்க. ஹீட்டர்ஸ் மேலே இருக்குது. ஹீட்டர் நீங்கள் வாங்கி ஃபிட் பண்ணிங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். 3 பேஸ் ப்ரொவிஷன்ஸ், அதாவது நீங்கள் ஏசி வரைக்கும் இதில் ஃபிட் பண்ணிக்க முடியும். 3 பேஸ் ப்ரொவிஷன்ஸ் நீங்கள் அதோடைய டீட்டெயிலாக நீங்கள் இங்கே பார்க்கலாம். பாருங்கள், ஏசி ஹால் செஷன் இருக்குது. ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி இது. ஏசி கன்வெர்டர் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ரொவிஷன்ஸ் எல்லாமே அவைலபிலிட்டி இருக்குது. ஒரு அற்புதமான பில்டிங்கு நீங்கள் வாங்குறதுக்கு சேலம் நம்பர் 1 properties வாங்க. ஸோ இமீடியட்டாக லோயஸ்ட் காஸ்ட்டில் நீங்கள் உங்களுடைய கனவை நிறைவேற்றிக்கோங்க. அற்புதமான தருணம், மிஸ் பண்ணிட வேண்டாம்.
ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ மேலும் தகவலுக்கு நீங்கள் அசட் பொறுத்த வரைக்கும் எனி கொஸ்டின்ஸ், எனி ஆன்சர், அதாவது நம்ம எனி கொஸ்டின், அதாவது லேண்டு என்னென்ன லீகல் பார்க்கணும், எப்படி லேண்டு வாங்கணும், எது என்னென்ன பேப்பர்ஸ் பார்த்து நம்ம சொத்து வாங்கணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே இமிடியட்டாக நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணுறோம். ஸோ நீங்கள் ஒரே ஒரு கால் மட்டும் பண்ணுங்கள், இமிடியட்டாக வந்து உங்களுக்கு ஆன்சர் கிடைக்கும். ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு நல்ல ஒரு தருணம், மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. வடக்கு திசை வாசலில், ராஜவாசக்கால் வடக்கு திசையில் ஒரு அற்புதமான பில்டிங்கை மிஸ் பண்ணிடாதீங்க. வெறும் 55 லட்ச ரூபாய்க்கு கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை எங்கேயுமே சேலம் டிஸ்ட்ரிக்டில். ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டி. இது எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா சேலம் அரசு மோகன் குமாரமங்கலம் மெடிக்கல் காலேஜ் அருகில் ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டி உங்களுக்கோசரம் உங்களோட ட்ரீம் ஹவுஸ் காத்துட்ருக்கு. மிஸ் பண்ணாமல் இமிடியட்டாக வாங்க. Thank you for வாட்சிங். Thank you.